என் அன்பு பிள்ளையே, என் அப்பா எனக்கு எல்லாம் தருவார், என் தந்தை என்னை பார்த்து கொள்வார் என்று மனதில் நினைத்து உருகி நிற்கும் உன்னை பார்க்கும்போது என் மனம் வலிக்கின்றது தங்கமே. இவளுக்கு என்ன குறைச்சல் என உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு நீ நடந்து கொண்டாலும் உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகளை எல்லாம் எண்ணி பார்த்தால் அவை இந்த உலகத்தை விட பெரிதாக அல்லவா தெரிகின்றது. உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் அவர்களுக்காக உன்னை கரைத்து கொண்டு வாழ்க்கையை நடத்துகின்ற என் மகளே, உன்னை நினைத்து நான் பெருமிதப்படுகின்றேன். நாள்தோறும் சிக்கல்கள், குடும்பத்தில் பிரச்சனை, நிராகரிப்பு என நீ படும் அவஸ்தைகளை பார்க்காத இவர்கள் உன்னை பெருமைக்காரியாக நினைத்து உன் மீது பொறாமைப்படுகின்றார்களே. அப்பா என்றைக்கு என் பிரச்சனையை தீர்த்து வைப்பாய் என்று ஏக்கத்தோடு என்னை பார்த்து ஓசையின்றி உள்ளத்தால் நீ அழுவதை காணும் போதெல்லாம் என் இதயம் கரைவது இவர்களுக்கு எங்கே தெரியப் போகின்றது? தனக்காக வேண்டாமல் பிறருக்காகவும் பரிந்து நின்று வேண்டுவதையும் எனக்கு உன் விருப்பம் போல செய்யப்பா என சொல்லி என் மீது உன் பாரத்தை போடுவதையும் பார்த்து நான் மெழுகை விட மேலாக உருகிக் கொண்டிருக்கின்றேன். என் கண்களில் இருந்து ஆறாய் பெருகும் சூடான நீரினால் உன் கர்ம வினைகளை கழுவிக் கொண்டிருக்கின்றேன். நீ எவ்வளவு உயர்ந்தவள், எவ்வளவு மேன்மையானவள். காசு பணம் இல்லாமல் போனாலும் பிறரை நேசிக்கும் சுத்த மனசுக்காரியாயிற்றே நீ. பெற்று வளர்த்து ஆளாக்கிய என் பெயரை சொல்ல பிறந்த பெண் பிறப்பாயிற்றே நீ. உன்னை எப்படி மறப்பேன் நான்? உன் வேண்டுதலை கேட்டும் கேட்காமல் எப்படி இருப்பேன் நான்? உன்னை மறந்து யாருக்கு நான் அருள் புரியப் போவேன்? என் செல்ல மகளே, கலங்காதே. இனி உன் வாழ்வில் எல்லாம் வசந்தமே. அளவில்லா சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு. உன் எல்லா பிரச்சனையில் இருந்தும் நிச்சயமாக விடுபடுவாய். உனக்கு எல்லாம் சுகமாகிவிடும். உனக்கான வெற்றி காலத்தில் நீ நுழைந்து விட்டாய். கலங்காதே தங்கமே. வாழ்க்கையும் ஒரு புள்ளி போலத்தான். கவலையை மறந்தால் அது தொடக்க புள்ளி. கவலையை மறக்காதவனுக்கு அதுவே முற்றுப்புள்ளி. உங்களிடம் ஒன்றுமில்லாத போதும் அடக்கமாகவும், உங்களிடம் எல்லா இருக்கும் போதும் தன்னடக்கமாகவும் இருப்பது உங்களை வாழ்க்கையில் இன்னும் ஒரு படி மேலே கொண்டு செல்லும். வளராத வாழ்க்கையைக் கண்டு வாடுகின்றது உன் முகம். வாடுகின்ற உன் முகம் கண்டு வாடுதே என் மனம். குறையேதும் செய்யவில்லை நீ. வழித்துணையாக நான் வருகின்றேன். வசந்தம் வீசும், மலர்ந்து நிற்பாய் நீ. நான் தேர்ந்தெடுத்த பிள்ளை நீ. உன்னை விட்டு நான் விலகுவேனா?
முடியாது என்று முடங்கி விடாதே. கிடைக்காது என்று முடிவு செய்யாதே. என்னை நம்பு, என்னால் முடியும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் எப்போதும் உன்னுடனே இருக்கின்றேன். பயப்படாதே. எங்கெல்லாம் என்னை நினைக்கின்றாயோ அங்கெல்லாம் உன்னிடம் இருப்பேன். உனக்கான காலமும் நேரமும் கூடி வந்துவிட்டது. உன் துயரம் விலகி போகும் நேரம் வந்துவிட்டது. நீ எனக்களித்த வாக்குறுதியை மறந்து விட்டாயா? பணத்தை ஈர்க்காதீர்கள் மற்றும் பணத்திற்காக நபரை விட்டு விடாதீர்கள். உங்கள் மீது அக்கறையும் அன்பும் உள்ளவர் பணம் சம்பாதிக்க முடியும். ஆனால் பணத்தை கொண்டு உங்கள் மீது அக்கறையும் அன்பும் கொண்ட ஒருவரை உங்களால் வாங்கவே முடியாது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் என்ன யோசிக்கின்றார்கள் என பார்க்காதே. நீ உயர்நிலையை அடைய நேர்மையோடும் தன்னம்பிக்கையோடும் முயற்சி செய். நீ நினைத்தது நடக்கும். உனக்கு இந்த Sai துணை இருக்கின்றேன். உன் கண்ணின் ஒளியாய் நான் இருக்கின்றேன் மகளே. ஒருபோதும் கலங்காதே. நீ எதற்காகவும் வருத்தப்பட தேவையில்லை. உன்னுடன் இருப்பதற்காக நான் ஒருவரை அனுப்புவேன். நீ அவருக்காக உன் அன்பை காட்டு. மற்றவரிடம் எதையும் எதிர்பார்க்க தேவையில்லை. நானே தக்க சமயத்தில் அனைத்தையும் உனக்கு கொடுப்பேன். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை நான் என்றும் காப்பாற்றுவேன் குழந்தையே. இப்போது உனது நேரம். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த பிரார்த்தனை இப்போது நிறைவேறப் போகின்றது. இது உறுதியாக நடக்கப் போகின்றது. கலங்காதே. உன் பொறுமை, நம்பிக்கை மற்றும் என் மீதான நம்பிக்கை பெரிய அளவில் பலன் தரப்போகின்றது. திடீர் திருப்பு முனைக்கு தயாராகு குழந்தையே. அன்பு குழந்தையே, என்னுடைய கோவிலுக்கு வந்து 2 விளக்குகளை ஏற்றி என்னை வழிபட்டு செல். எனக்கு தட்சணையும் கொடு. என் பிரசாதம் சாப்பிட்டு செல். உன் உடல்நிலை சீராகும். உன்னால் முடிந்தவரை அன்னதானம் செய் குழந்தையே. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கின்றாய். தைரியமாக இரு. உன் நல்ல மனதிற்கு நல்லது மட்டுமே நடக்கும். முடிந்து போனதை கனவு என்று எண்ணி மறந்துவிடு. நடக்கப் போவதை வாழ்க்கை என்றெண்ணி வாழ்ந்துவிடு. உருவமோ குணமோ மீண்டும் பழைய நிலைக்கு கிடைக்கப் போவதில்லை. முயன்றால் ஏமாற்றத்தை தவிர்க்க இயலாது. உடைந்து போனது உடைந்ததாகவே இருப்பது நல்லது குழந்தையே. நீ என்னை மனதார தேடும் பொழுதெல்லாம் உனக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி நானே என்னை வெளிப்படுத்திக் கொள்வேன். என்னை நீ எப்படி பார்க்கின்றாயோ ஏற்கின்றாயோ அப்படியே அதன்படி உனக்கு நான் காட்சி தருவேன். என்னை நீ நினைத்தாலே போதும், உன் கர்மாக்களை நான் கரைத்திடுவேன்.
நேசித்தால் என் உயிராக காத்திடுவேன். என்றைக்கும் உன்னை அன்போடு பாதுகாப்பேன். உன் நிழலாய் தொடருவேன். தொடர்ந்து அரவணைத்துக் கொள்வேன். அன்போடு உன்னை சார்ந்தவர்களையும் காத்து ரட்சிப்பேன். அஞ்சாதே, வா குழந்தையே, என்னை நோக்கி தைரியமாக பயணி. உன் வாழ்க்கை பயணத்தை என்னோடு தொடரு. எல்லாவற்றிற்கும் உதவி செய்ய நான் காத்திருக்கின்றேன். என்றென்றும் நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். கடவுள் உனக்கு கஷ்டங்கள் தரும்போது கலங்காதே. அவர் உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க அல்ல, உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளன என்று உனக்கு உணர்த்தத்தான் என்பதை புரிந்து கொள். மனதில் எதையோ நினைத்து கவலை கொள்கிறாயா? என்னை நினைத்து வீட்டில் விளக்கேற்று. உன் மனநிலை மாறும். உன் கவலை ஒழியும். வானளவு பிரச்சனை வந்தாலும் கலங்காதே. உன்னை தாங்கி பிடிக்க நான் இருக்கின்றேன், மறவாதே. நான் இருக்கும் பொழுது எதற்காக இந்த பயம் தங்கமே? அனைத்தையும் நான் அறிவேன். உனது கர்மாவின் காரணத்தால் தான் அனைத்தும் நடக்கின்றது. விரைவில் அனைத்தும் சரியாகும். நம்பிக்கையுடன் இரு. கூடிய விரைவில் நீ இழந்த அனைத்தையும் திரும்பப் பெறப்போகின்றா. இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில் நீ எல்லாம் எங்கே வளரப்போகின்றாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில் உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்பட செய்தவர்கள் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் உன்னை வாழ்வில் நான் உயர்த்தப் போகின்றேன். பாவம், நீ பிறர் மீது பாசம் வைத்தே உன்னை நீ தொலைத்து விட்டாய் என்று உனக்கு பரிவு காட்டுவதற்கு யாரும் இல்லை, ஆதரவு சொல்லவும் ஆள் இல்லை. நீ நிம்மதி இழந்து பல நாட்கள் ஆகிவிட்டது. பட்டினியாக இருக்க வேண்டாம் குழந்தையே. இதையெல்லாம் எப்படி சமாளிக்கப் போகின்றேன் என்று உன்னை நீயே வருத்தப்படுத்தினது போதும். உலகில் தானாக முன்னேறியவர்கள் யாரும் இல்லை. நீ உழைக்க தயாராக இருந்தால் சிலர் உனக்கு உதவ தயாராக இருப்பார்கள். அன்பு குழந்தையே, வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு அல்ல. சந்தேகம் தீரும் வரை சிலவற்றை நீ சகித்துக்கொள். சில நாளிலேயே தவறுகள் நிச்சயம் வெளிப்படும். வலி கொடுக்கும் உறவை விட உனக்கு வலிமை கொடுக்கும் உறவை நேசி. ஒதுக்கப்படுகின்றாய் என்று தெரிந்தவுடன் ஒதுங்கிவிடு. காரணம் கேட்காதே. காயப்படுத்துவதற்காகவே உருவாக்கி வைத்திருப்பார்கள் பல காரணங்களை. காலம் கடந்து போன பிறகுதான் உணர்கின்றார் நீயும் சுயநலமாக இருந்திருக்கலாமோ என்று. வேண்டாம் குழந்தையே, நீ என் செல்ல பிள்ளை, உனக்கு சுயநலம் வேண்டாம். மற்றவர் மனதை உடைக்கும் போது நினைத்துக் கொள்ளுங்கள், நாளை நம் மனதையும் இருமடங்கு உடைக்க யாராவது வருவர் என்று. அமைதியாக விலகுவது 1000 வார்த்தைகளுக்கு சமம்.
தேவைக்கு மட்டும் பயன்படுத்தினால் அதற்கு பெயர் பாசம் அல்ல, சுயநலம் குழந்தையே. பசுவைப் போல சாந்தமாக இருந்துவிட்டு போகத்தான் ஆசை. ஆனால் நரிகளுக்கு மத்தியில் தான் வாழ்கின்றோம் என்பதை உணரும் போது கர்ஜனை செய்யாமல் கடந்து செல்ல முடிவதே இல்லை இந்த வாழ்க்கையை. திருந்தாத ஜென்மங்கள் என்று தெரிந்தும் அவர்களை திருத்த முயற்சிப்பதை விட அவர்களை வேடிக்கை பார்த்து கடந்து செல்வதே சிறந்தது. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஒருபோதும் கலங்காதே. சொன்ன சொல், விடுபட்ட அம்பு, நழுவ விட்ட சந்தர்ப்பம், கடந்து போன வாழ்க்கை ஆகிய நான்கும் மீண்டும் முயற்சித்தாலும் திரும்ப வரவே வராது குழந்தையே. மாற்றங்களை மாற்ற முடியும், மாறியவர்களை மாற்ற முடியாது. சில நேரங்களில் சூழ்நிலைகள் நம் எதிர்பார்ப்புக்கு மாற்றமாக இருந்தாலும் அதன் முடிவில் இறைவனின் திட்டம் அழகானதாயிருக்கும். சிறிய செயல்களுக்கு உண்மையுள்ளவனாக இருந்தால் பெரிய செயல்களுக்கு அதிகாரியாகலாம். யார் குறை சொன்னாலும் அவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். தன் வேலையை விட நம்மீது கவனம் வைத்து கண்டுபிடித்ததற்கு நன்றி சொல்ல வேண்டாமா? நன்றி சொல் குழந்தையே. உலகில் நிறைய போலி நபர்கள் உள்ளனர். ஆனால் நீங்கள் அவரை தீர்மானிக்கும் முன் நீங்கள் அவர்களில் ஒருவரல்ல என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீ தேம்பி அழுகின்ற மாதிரி எதுவும் நடந்து முடியவில்லை. என் பிள்ளைகளை எப்பொழுதும் நான் மடியில் வைத்து பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன்னை விட்டு சென்றதை நினைத்து அழாதே. அதைவிட சிறப்பான ஒன்று என் பிள்ளைக்காக நான் தரப்போகின்றேன். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு தங்கமே. வாழ்க்கையில் ஒருபோதும் கவலை கொள்ளாதே. உனக்கு வரவேண்டிய கடன், பணம், பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் அனைத்தும் கூடிய விரைவில் கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு தங்கமே. உலகம் உன்னை 100 முறை கீழே தள்ளிவிடக்கூடும். ஆனால் நான் உன்னை 1000 முறை எழுப்பி விடுவேன் குழந்தையே. கலங்காதே. தொலைவில் இருப்பதை தேடுவதை விட அருகில் இருப்பதை தொலைக்காமல் பார்த்துக்கொள். உன்னை ஒருவர் மிகவும் மரியாதையுடன் நடத்தினால் அதைவிட அதிகமாக நீ அவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். அதுவே தர்மம் குழந்தையே. உரிமை உள்ள உறவும், உண்மை உள்ள அன்பும், நேர்மை உள்ள நட்பும், நம்பிக்கை உள்ள வாழ்வும் என்றும் விட்டு போவதும் இல்லை, தோற்றுப் போவதும் இல்லை. நல்ல மனிதர்களின் பேச்சுக்களை விட ஏமாற்றுக்காரர்களின் பேச்சுக்கள் மிக தெளிவாகவும் பணிவாகவும் இருக்கும். காலம் ஒருவனை அறிவாளி ஆக்கலாம், ஆனால் அன்பு மட்டுமே அவனை சிறந்த மனிதனாக்கும். வழி இருப்பது உண்மை, தேடுவது நம் திறமை. இளநீர் போல சிறப்பானது எல்லாம் சற்று உயரத்தில் தான் இருக்கும். சிரமம் பட்டால்தான் அது உனக்கு கிடைக்கும். சில சண்டைகள் எல்லாம் பிடிக்காததால் வருவதில்லை, அளவுக்கு மீறி பிடித்ததால் வருவதுதான். இங்கு எல்லா வெற்றிக்கும் முயற்சித்தான் முதல் படி. அதை நீ கடைப்பிடி. முன்னோர்கள் சொன்னபடி ஒரு மனிதன் தன் தந்தையிடம் கேட்டான், அப்பா, சரியான பெண்ணை நான் எப்படி கண்டுபிடிப்பேன்? அவனது தந்தை பதிலளித்தார், சரியான பெண்ணை கண்டுபிடிப்பதை மறந்துவிடு, சரியான ஆணாக இருப்பதில் கவனம் செலுத்து என்று. பெண்களால் ரகசியம் காக்க முடியாது என்பது சரியல்ல. பெண்களால் ரகசியம் காக்க முடிவதால் தான் நிறைய ஆண்கள் இங்கு தலைநிமிர்ந்து நடக்க முடிகின்றது. நம் சுயமதிப்பை இழந்துதான் ஒருவரின் அன்பையும் நெருக்கத்தையும் பெற முடியும் என்றால் அதற்கு தனியாக இருப்பதே மேல் குழந்தையே. கல்லறைக்குள் இருந்தாலும் உயிரோடும் சக்தியோடும் நான் இருப்பேன். நீ எங்கு இருந்தாலும் என்னை நினைத்தால் நான் உன்னை காக்க ஓடோடி வருவேன். அன்போடு நித்தமும் தேடி வருபவரை ஒருபோதும் புறக்கணிக்காதீர்கள். வலிகள் அத்தனை எளிதல்ல. கோபத்தில் எதையும் தூக்கி எறிய முடியும். ஆனால் கோபத்தை தூக்கி எறிபவனை வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். உன் அவசரத்திற்கு ஏற்றாற்போல் இங்கு எதுவும் நடக்காது குழந்தையே. சீக்கிரத்தில் கிடைப்பது சிறப்பாகவும் இருக்காது. பொறுமையாக இரு. உனக்கானது கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். என் தங்கமே, உன் தகுதிக்கும் திறமைக்கும் கிடைத்த வெகுமதி நான் உனக்கு பெற்றுத் தந்தது. உண்மையான முயற்சிக்கு பலனைத்தான் நீ பெற்றுள்ளாய். உன்மேல் பொறாமை கொண்டவர்கள் எது வேண்டுமென்றாலும் பேசட்டும். நீ மனம் தளராதே. உன் பின்னாடி பேசுபவர்கள் உன் முன் பேச தகுதியற்றவர்கள். உன்னை வழிநடத்துபவன் நான் அல்லவா? எதற்காக நீ கலங்குகின்றா? நான் உனக்கு துணையாக இருக்கும் உன் கடவுள். இன்றிலிருந்து உன் கஷ்டங்களை விலக்கி மன நிம்மதியை தர வேண்டியது எனது பொறுப்பு. என்னை நம்பி வழிபடு. உனக்கு நல்லதே நடக்கும். அமைதியாய் இரு மனமே. இந்த நிலையும் மாறும். என் அருளால் இதுவும் கடந்து போகும். மாயை உன் கண்களை மறைக்கும் போது அகங்காரம் மேலெழும்பும் சந்தர்ப்பங்களில் உன் எண்ணங்களில் என்னை நிறுத்து. Sai என்று நீ கூப்பிடு. நொடியில் மன அழுத்தம் தீரும். கருணை மிகுந்த இந்த பக்கிரி உன்னை கண்டிப்பாக காப்பாற்றுவேன். நீ கேட்டதை உனக்கு தருகின்றேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லி செயல்படு. நீ எதை தேடுகின்றாயோ அதை நீ பெறுவாய். இந்த வாழ்க்கையில் நாம் பெரிய காரியங்களை செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லை. சிறிய காரியங்களை மிகுந்த அன்போடு செய்தால் போதும். அதுவே சிறந்தது. என் பிள்ளையின் சந்தோஷத்தில் வரும் கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கின்றது குழந்தையே. நீ என்றும் தலைத்து வேரூன்றி நின்று வளர்ந்து மேலோங்கி நிற்பாய். உனது பிரச்சனைகள் எல்லாம் மண்ணில் தன் வளர்ச்சியை 1000 தளங்களை காணும் விதையா உன்னை மண்ணில் விதைத்துள்ளேன். நீ நிச்சயம் நிழல்களால் அடைக்கலம் தரும் மரமாய் கம்பீரமாக வளர்ந்து நிற்பாய். உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில் தான் நான் உனக்காக இருக்கின்றேன். மிக விரைவில் உன்னை பொன்னாக்கும் நாள் வந்து கொண்டிருக்கின்றது.
என்ன செய்ய போகின்றோம் என்று யோசிக்காதே, என்ன செய்ய வேண்டும் என்று யோசி. வெற்றி உன் கையில். நீ எதிர்பார்த்த செய்தி விரைவில் வரும் நேரம் இது. சுபிக்ஷமாக வாழ்வாய் குழந்தையே. நான் இருக்கின்றேன் உனக்கு. எனதருளால் அனைத்து ஆழ்துயர் நிலைகளும் அகற்றப்பட்டு மனத்தெளிவும் மகிழ்ச்சியும் புத்துணர்வும் ஏற்படும். நல்லதையே நான் நடத்தி தருவேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.